Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு இடுப்பு எலும்பு வலுவாக இருக்கிறதுக்கும் ப்ரோட்டீன் சத்து நிறைஞ்ச ஒரு dosa recipe தான். இது அடைன்னு சொல்லிக்கலாம், தோசைன்னு சொல்லிக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிஸ். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல நான் முக்கால் டம்ளர் தோல் உள்ள கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் முழு உளுந்தாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஆனால் தோல் உள்ள உளுந்தாக மட்டும் எடுத்துக்கோங்க. அதே அளவு உடச்ச பாசி பயறு அதையும் நான் சேர்த்துருக்கேன். இது நீங்கள் முழு பயிராக கிடச்சா நீங்கள் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு கால் டம்ளர் பச்சரிசி சேர்த்துருக்கேன். நீங்கள் இட்லி அரிசி இருந்தால் இட்லி கூட சேர்த்துக்கோங்க. நான் பச்சரிசி தான் சேர்த்துருக்கேன். நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சிடுங்க. இப்போ நம்ம நைட்டு செய்கிறதா இருந்தால் காலையில் ஊற வச்சிங்கன்னா போதும். அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஊறட்டும். அது நல்லா ஊறினதுக்கப்புறம் நல்லா தண்ணியெல்லாம் வ வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது ஹெல்த்தியான dosa recipe, ரொம்ப நல்லா இருக்கும். தேவையான அளவு நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா உங்களுக்கு மிக்சி ஜார் கொள்ளாது, அதனால் ரெண்டு தடவை அரைச்சிக்கோன்னு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த நம்ம மாவுக்கு தகுந்தாப்புல உப்பு சேர்த்து முதலே நான் அரைச்சிட்டேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு இதே போல் எல்லா மா எல்லா மாவையும் போட்டு அரைச்சி எடுத்துருங்க. அரைச்ச மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். இதில் நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வெங்காயம் மற்ற காய்கறி எதுவும் சேர்க்கறதா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது காய்கறி கூட சேர்த்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வெறும் ப்ளைனாக தான் ஊற்றிருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு தோசைக்கல்லை காய வச்சுட்டு நம்ம எப்படி வேண்டுமானாலும் இது நம்ம ஊற்றிக்கலாம். கனமாக ஊற்றினாலும் ஊற்றலாம், மெலிசாக ஊற்றினாலும் ஊற்றலாம். எப்படி ஊற்றினாலும் நல்லா இழுக்கவே வரும் உங்களுக்கு. நான் ஓரளவுக்கு திக்காக ஊற்றிருக்கேன். திக்காகவும் ஊற்றி காமிக்கிறேன், உங்களுக்கு மெலிசாகவும் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வெந்த உடனே திருப்பி விட்டுட்டு எடுத்துருங்க.
இதோட நம்ம கார சட்னி வச்சு செஞ்சு சாப்பிடும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்பொழுதுமே நம்ம இட்லி தோசையாக சாப்பிடாம வாரத்துக்கு ரெண்டு நாளாவது இந்த மாதிரி தோசைகளை சாப்பிடுங்க. உடம்புக்கு ஆரோக்கியமானது. நம்ம கை கால் மூட்டு வலி எந்த வலியுமே வராது. இதில் உங்களுக்கு உள்ளே கலந்து நம்ம வெங்காயம் போட வேண்டாம்னு விருப்பப்பட்டீங்கன்னா இப்படியே கூட நீங்கள் மேலாப்பில் வெங்காயம் தூவி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு தேங்காய் சட்னி வேணாலும் தேங்காய் சட்னி விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பார்த்தீங்களா, இது நல்லா மெலிசாக நான் ஊற்றி எடுத்திருக்கேன். எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இது ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான கருப்பு உளுந்து பாசிப்பயிறு dosa தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கார சட்னியோடு சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.